வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட தமிழரசின் கதவுகள் திறந்தே உள்ளதாகவும் தேசிய தலைவரின் கொள்கையிலேயே தான் பயணிப்பதாகவும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல நாடுகளில் பல்கலைக்கழகங்களை மாகாண சபைகள் நடத்துகின்ற நிலையில் தேசிய பாடசாலை என்ற பெயரில் மாகாண சபைகளுக்கு கீழிருந்த பல பாடசாலைகளை மத்திய அரசு எடுத்திருக்கின்றது. இது மக்களாட்சி மறக்கப்படுகின்ற ஒரு செயல்பாடாகும் என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் தெரிவித்துள்ளார். அதிகார பகிர்வை முதன்மையாக கொண்டு மாகாண சபைகள் உருவாக்கப்பட்டன. பல நாடுகளில் பல்கலைக்கழகங்களை மாகாண சபைகள் நடத்துகின்ற நிலையில் தேசிய பாடசாலை என்ற பெயரில் மாகாண சபைகளுக்கு கீழிருந்த பல பாடசாலைகளை மத்திய அரசு எடுத்திருக்கின்றது. இது மக்களாட்சி மறக்கப்படுகின்ற ஒரு செயல்பாடாகும். இந்தியாவில் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் இந்திய மத்திய அரசுக்கு நிதி அளிக்கும் அளவிற்கு வளர்ந்திருக்கின்றன. இதற்கு காரணம் அதிகாரம் அதிகமாக அந்த மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளமையாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பாதேடு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் குறித்த விடயத்தினை முழுமையாக முன்வைக்க முடியாத வகையில் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தமது உரையை ஆரம்பித்த வேளை குறுக்கிட்ட சபாநாயகர் இந்த விடயத்தினை சபை ஒத்திவைப்பு பிரேரணை ஊடாக முன்வைக்குமாறு கோரினார். இது ஒரு தேசிய பிரச்சினை அல்ல, நாடாளுமன்ற நடைமுறைக்கு அமைய இதற்கான நேரத்தினை தற்பொழுது வழங்குவதற்கான சாத்தியம் இல்லை. சபை ஒத்திவைப்பு பிரேரணை ஊடாக இந்த விடயத்தை முன்வையுங்கள். அவ்வாறு இல்லையெனில் இருபத்தி ஏழு இரண்டின் கீழ் இந்த விடயத்தினை கேள்வியாக முன்வைக்குமாறு சபாநாயகர் இதன் போது வலியுறுத்தினார். இந்த நிலையில் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதனை அடுத்து கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா முன்னதாக பல்வேறு சந்தர்ப்பங்களின் போது தொன்னூற்றி இரண்டு இரண்டின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் தமது கருத்துக்களை முன்வைப்பதற்கு ஒரு நிமிட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். அதற்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது கேள்விகளை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு கோரினார். இதன்படி தமக்கான நேரத்தை பெற்றுக்கொண்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு கேள்விகளை தொடுப்பதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என சபையில் கூறினார். தொன்னூற்றி ரெண்டு ரெண்டின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது கருத்துக்களை முன்வைக்க முன்னர் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிலுள்ள மக்களுக்கு சரியான முறையில் உண்மையை கூறுங்கள், உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குங்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். வைத்தியருடைய சம்பளத்தில் சாதாரணமாக மேலதிக நேரத்தை கணக்கிடுபவர்கள் அவர்களுடைய அடிப்படை சம்பளத்தை வைத்துத்தான் அது கணக்கிடப்படும். இப்போது அவர்கள் நூற்றி இருபது மணித்தியாலங்கள் வேலை செய்வதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிகரிக்கப்பட வேண்டிய சம்பளம் குறைவாக காணப்படுகிறது. வைத்தியர்கள் போராட்டம் செய்கின்றார்கள் என்றால் நாட்டிலுள்ள வைத்தியர்கள் அனைவரும் முட்டாள்களாக இருக்க வேண்டும். அவர்கள் மாத்திரம்தான் கெட்டிக்காரர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய பக்கம் பதினாறு பேர் இருக்கின்றார்கள். எங்களுடைய வைத்தியர்கள் இங்கிருந்து இங்கிலாந்திற்கு சென்று பணியாற்றுகின்றார்கள். இந்த நிலைமைக்கு தள்ளியவர்கள் இவர்கள்தான். நாட்டிலுள்ள மக்களுக்கு சரியான முறையில் உண்மையை கூறுங்கள், உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குங்கள் என தெரிவித்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் ஏதாவதொரு காணியை விடுவிப்பதன் ஊடாகும் அல்லது ஏதாவதொரு காணியின் நிர்மாண பணிகளை மேற்கொள்வதன் ஊடாகும் நாட்டில் மீண்டும் ஒரு இனவாதமோ மதவாதமோ தலைதூக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் வைத்து தையிட்டி விகாரை காணி தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அந்த பகுதியில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் அந்த மக்களின் காணியை விடுவிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என குறிப்பிட்டார். அந்த பணிகள் முறையாக இடம்பெறும். அதே போன்று அங்கு ஏதாவது ஒரு காணியை விடுவிப்பதன் ஊடாகவோ அல்லது ஏதாவது ஒரு காணியின் நிர்ணய பணிகளை மேற்கொள்வதன் ஊடாகவோ நாட்டில் மீண்டும் ஒரு இனவாதம் மதவாதம் தலைதூக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. இனங்களுக்கு இடையே சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு பெரும்பான்மையான மக்கள் ஆணை கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையிலேயே இந்த முறை பாதட்டில் அதிக தொகை வடக்குக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடனும் விசேட கவனமும் செலுத்தப்பட்டுள்ளது. எனவே மீண்டும் மதவாதத்தையும் இனவாதத்தையும் உருவாக்க இடமளிக்காமல் அனைவரும் இலங்கையர்கள் என்ற வகையில் செயல்படுவதே எமது இலக்காகும். இதன் அடிப்படையிலேயே இலங்கையர் தினம் ஒன்றை எதிர்வரும் அக்டோபர் அல்லது நவம்பரில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டின் அமைதிக்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்த தரப்பினருக்கும் அரசாங்கம் பதிலளிக்கும் என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தயாராகி இருப்பதாக இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தடுத்து வைத்துள்ள ஐம்பத்தி ஒன்பது பணிய கைதிகளில் பலரை விடுவிக்க தயாராக இருக்கும் வரையில் தங்களது தரப்பும் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்துடன் ஏற்படுத்தப்பட்ட முதற்கட்ட போர் நிறுத்தம் கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அமலுக்கு வந்தது. இதன் கீழ் ஹமாஸ் தரப்பினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி எட்டு பணிய கைதிகள் விடுவிக்கப்பட்டதுடனும் இரண்டாயிரம் பலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுவித்தது. எனினும் குறித்த போர் நிறுத்தம் நாற்பத்தி இரண்டு நாட்களுடன் நிறைவுக்கு வந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட காட்டு தீ அருகே உள்ள பகுதிகளுக்கு பரவ ஆரம்பித்துள்ளதாக அந்த நாட்டின் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தீயை அணைக்கும் பணியில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காட்டு தீயினால் சுமார் நாலாயிரம் ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு கருதி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தமது குடியிருப்புகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.